புதுவையில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் தடை ஆணையை மீறி சில தொழிற்சாலைகள் இத்தகைய பொருட்களை உற்பத்தி செய்கிறாங்க. பிற மாநிலத்திலிருந்து வர வைத்து கடைகளிலும் இது விற்பனை செய்யப்படுகிறது. புதுவை அரசு இந்த ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை நிரந்தரமாக புதுவையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக பலவிதமான நடவடிக்கைகள் எடு எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு நடவடிக்கையாக இத்தகைய பொருட்களை பறிமுதல் செய்து அவருடைய தொழிற்சாலைகளுக்கு மின் இணைப்பை துண்டித்து வருகின்றோம். அவ்வாறான செயல்பாடுகளில் இதுவரை ஆறு டன் அளவு கைப்பற்றப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் எங்கள் துறை வசம் உள்ளது. இவற்றை நகராட்சி, பிடபிள்யூடி போன்ற அரசு நிறுவனங்களுடன் இணைந்து சாலை வசதி, சாலை சாலை செய்ய இதனால் இந்த பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை கலந்து விட்டமின் கூட கலந்து சாலைகள் செய்கின்றோம். இதுக்கு வரை வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அளவுக்கு இங்கே புதுச்சேரியில் பண்ணியிருக்கிறோம். முதல் இது வந்து கொருக்கு மேடில் பண்ணோம், இரண்டாவது வந்து ஆண்டியர்பாளையம், மூன்றாவது நெட்டப்பாக்கம், நான்காவது பாகூர் கொம்யூனில் ஒரு இடத்துல போட்டிருக்கோம். இது ஐந்தாவது வகையாக வந்து புதுச்சேரி நகராட்சியுடன் இணைந்து முதல் முறையாக கருணை ப கருணாப்பிள்ளை ஸ்ட்ரீட்டு, லெனின் ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு பிரியுது. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு நானூறு மீட்டர் தொலைவுக்கு இதை இன்றைக்கி பண்ணோம். புதுவையில் ப பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு முறை பறிமுதல் ஒரு முதல் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கிரானியூல்ஸாக மாற்றி பத்து சதவீதம் அவற்றில் வந்து நம்ம போட்டிருக்கோம். மொத்தம் நானூறு நானூறு கிலோமீட்டர்னு போகும்போது நானூறு கிலோ, நானூறு மீட்டருக்கு நானூறு கிலோ. ஆக்சுவலாக ஒரு கிலோமீட்டர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஒரு டன் பிளாஸ்டிக் வந்து அதில் ஆட் பண்ணுவோம். அந்த விட்டமின்ஸ் கூட டென் பர்சன்ட்டு இதை இன்றைக்கி ஆட் பண்ணி இன்றைக்கி வந்து நானூறு மீட்டர் தூரத்துக்கு இந்த ரோடு போட்டிருக்கோம். இந்த பிளாஸ்டிக்கை அதில் கலந்து பண்ணுவதனால பல பலன்கள் இருக்கின்றது. முதல்ல இது வந்து இந்த போர்ட் ஹோல்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு போட்டதுக்கப்புறம் ஒரு வருஷம் மழை பெஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ரோட்டில் அங்கங்கே பள்ளம் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் கலக்கிறதுனால அந்த பள்ளங்கள் வராது, டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் நாங்கள் ஆல்ரெடியே போட்ட ரோடுகளை பார்க்கும்போது எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் இருக்கா இருக்குது. இந்த மழைக்காலங்கள்லேயும் வந்து மழை தண்ணி வந்து எளிதில் வந்து வழிஞ்சு ஓடிடும். அதனால் வந்து இது உள்ளே போயிட்டு ரோடினுடைய ஸ்ட்ரென்த்தை குறைக்காது. ரெண்டாவது வந்து பணமும் மிச்சப்படுத்தப்படும். பத்து சதவீதமான விட்டமின்ஸ் வந்து குறைக்கும். அதனால் வந்து இதை வந்து மிச்சப்படுத்துனால கான்ட்ராக்ட்காரங்களும் இதை வந்து விரும்பி இதை பண்ணுறாங்க. புதுவையில் வந்து இன்னும் பிற பகுதியிலையும் பண்ணுறதுக்கான திட்டம் எங்கள் துறையில் உள்ளது. நன்றி.